பொருள்கள் மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் மீன், புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன் ரெடியாக. மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தேங்காய், ஜீரகம், மிளகு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இந்த குழம்பு தாளிக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு கடுகு வெடிக்கிட்டோம். வெந்தயம் கொஞ்சம், ஜீரகம் ஒரு நாலு ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய். கொஞ்சம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கேன். மிளகாத்தூள் தூள் போட்டேன். இந்த உப்பு, தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கரைச்சி வச்சுருக்கிற புளியும் தக்காளியும் எடுத்து ஊற்றிக்கலாம். ம் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய், ஜீரகம், மிளகு அரைச்ச பேஸ்ட். இது ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நம்ம மீனை போட்டுக்கலாம். மீன் போட்டுடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், எடுத்துடலாம். ம் பாருங்கள். ஆ கொத்தமல்லி தூவிக்கலாம்.
குழம்பு ரெடி, சாப்பிட வாங்க.